அபிராமி, உலகில் எனக்கு இனி கிடைக்காத பொருள் என்று ஏதுமில்லை. என்னுடைய உள்ள தாமரையை உன்னுடைய பழைய உறைவிடமாக கருதி வந்தமர்ந்தாய். மேலும் நான் பிறந்தும் இறந்தும் வருந்தாமல் இருக்க அருள் புரிந்தாய். பாற்கடலில் தோன்றிய அமிர்தத்தை திருமால் தேவர்களுக்கு கொடுக்க முதலாக இருந்த அபிராமியே, எனக்கு இனி ஏது குறை?
வருந்த வகை என் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தாள். பழைய இருப்பிடமாக இனி எனக்குப் பொருந்தாது ஒரு பொருள் இல்லை. விண்மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே.